அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது மௌனத்தில் வெளிப்படும் மகா சக்தி. புதுசா நம்ம சேனலோட வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு கடைசியில மட்டும் பார்க்க மறக்காதீங்க. கண்டிப்பா அது உபயோகமா இருக்கும். நம்மளுடைய ஆசை விருப்பம் எதுவா இருந்தாலுமே அதை அடையிறதுக்கு நம்ம அமைதியை இருந்தாவே போதும். மௌனமா இருந்து நம்ம ஆசைப்பட்ட அனைத்தையுமே சாதிக்கிறது எப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சில பேரை பார்க்கலாம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் ஆசைப்படுவாங்க. அவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, எனக்கு எப்ப தேவையோ அப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சொன்ன மாதிரி அவங்களுக்கு அது கிடைக்கவும் செய்யும். அதே மாதிரி அவங்க எனக்கு அது வேணும் எனக்கு அது வேணும் ரொம்ப தம்பட்டம் போடவும் மாட்டாங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்துல ஆசைப்பட்டோம்னா அது ஊர் முழுக்க நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது அதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்மளோட மனோசக்தி குறைய ஆரம்பிக்கும். நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா அதை நம்ம மனசுக்குள்ளே வைக்கும் போது அது நம்ம மனச ஒரு விதமான உறுத்தல் இருந்துட்டே இருக்கும். அப்படி உறுத்தல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா நம்மளோட ஆழ்மனதுல அது போய் சேர்ற மாதிரி இருக்கும். அது நமக்கு சீக்கிரமா நடக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நம்ம வந்து வாய் விட்டு வெளியே எல்லார்கிட்டயுமே போய் எனக்கு அது வேணும், எனக்கு அது நடக்கணும், எனக்கு அது கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவா சொல்றதோ, இல்லாட்டி நம்ம பாசிட்டிவா சொன்னாலுமே எடுத்துக்கிறவங்க அதை நெகட்டிவாவும் எடுத்துப்பாங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஒரு பிரச்சனையை போய் இன்னொருத்தங்கிட்ட நம்ம சொல்லும் போது அதுல வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து காதுல வாங்க மாட்டாங்க. மீதி இருக்கிற ஒரு பிப்டீன் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மள கேலிங் கிண்டலமா இருப்பாங்க. ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுல அஞ்சு பர்சன்டேஜ் பீப்புள்ஸ்க்கு நம்ம பார்த்துட்டு கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பீப்புள் நம்மள நெகட்டிவா மாத்தி விட்டுருவாங்க. இந்த நெகட்டிவ்னாலேயே நம்மளால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்களை அடைய முடியாம போயிடும். அதனால உங்களுக்குன்னு ஒரு கோலை பிக்ஸ் பண்றீங்களா, இல்ல உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கா, எதுவா இருந்தாலும் அது உங்களோட லைஃப் டைம் கோலாவே இருக்கட்டும். அதுல முழு ஈடுபாடோட ஈடுபடுங்க. ஆனா உங்களோட மனதுல அதை வச்சுக்கோங்க, வெளி யாருக்கிட்டுமே சொல்லாதீங்க. யாருக்கிட்டுமே சொல்லாம அதை மனசுல வச்சுக்கிட்டே நீங்க இருந்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப வேகமா இது நடக்க ஆரம்பிக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குங்க. அதனால நமக்கு இது வந்து நடக்குமா, என்னடா யாருக்கிட்டயுமே சொல்லாம இருந்தா நமக்கு ஒரு விஷயம் நடந்துருமா அப்படின்னு நினைக்கிறத விட அதுல உள்ள அறிவியல் கான்செப்ட் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு விஷயத்த அடுத்தவங்க கிட்ட சொல்லாதப்ப நம்ம என்ன ஆகும்னா நம்மளோட மனதுல அது ரொம்ப தீர்க்கமா பதிய ஆரம்பிக்கும். இதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, உன்னுடைய சோகத்தை வந்து பாத்தீங்கன்னா நீ அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா பாதியா குறையும், உன் சந்தோஷத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது அது டபுளா அதிகரிக்கணும். பாதியா குறையறதுக்கு காரணம் என்னன்னா அவங்க உனக்கு ஆறுதல் கொடுப்பாங்க, கவலைப்படாதப்பா உனக்கு எல்லாம் சரியாயிடும்னு. அவங்க சொல்றாங்க ஓகே நமக்கு சரியாயிடும் அவங்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட அந்த வலிகள் வந்து பாதியா குறைஞ்சிருது. அப்ப நம்ம ஷேர் பண்ணும்போது நமக்கு வந்து இருக்கு. அதே மாதிரி சந்தோஷமா அடுத்தவங்கிட்ட நம்ம சொல்றோம், நம்ம சந்தோஷம் கூட அவங்களும் சந்தோஷப்படும் போது நமக்கு இன்னும் எக்ஸைட்மெண்ட் ஆகும். ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட ஆசைகள் நீங்க அடுத்தவங்கிட்ட சொல்லும் போது அவங்க வந்து கவலைப்படாத உனக்கு கிடைக்குங்கிறது வெறும் வாய் வார்த்தை மாதிரிதான் அவங்க சொல்லுவாங்களே, அது உங்களோட மனதுக்கு கண்டிப்பா புரியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க சந்தோஷமா அடுத்தவங்க கண்டிப்பா எடுத்துக்கவே மாட்டாங்க. அதை ரொம்ப கேஷுவலா எடுத்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அது அவங்களோட ஆசை கிடையாது, அவங்களுக்கான தேவையும் கிடையாது. உங்களுக்கு தலை போற பிரச்சனையா இருந்தாலுமே, உங்களோட வாழ்க்கையை அதாவே இருந்தாலுமே அது உங்களுக்கு மட்டும்தான் முக்கியமானதா இருக்குமே தவிர அடுத்தவங்களுக்கு அது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஏன் அது அவ்வளவு சாதாரணமான விஷயம்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குமே அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான் ரொம்ப பெருசு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை தான் பார்க்கும்போது ஐயோ எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குதே, உலகத்துல என்னை விட கஷ்டமானவங்க யாருமே இருக்க மாட்டேன்னு நம்ம நினைப்போம். ஆனா ஒவ்வொருத்தருமே அப்படிதான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. காரணம் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை பெருசு. அதனால அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க, வெளிப்படுத்தாதீங்க. உங்க மனசுல நினைங்க, மனசுல அதை வைராக்கியமா கொண்டு வாங்க. அந்த வைராக்கியம் நீங்க ஆசைப்பட்டதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தும். இதை முழு நம்பிக்கையோட பண்ணி பாருங்க. நம்மளோட மனதோட சக்தி என்ன அப்படின்னு நமக்கே புரியும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா தாந்திரிக முறைகள் நிறைய இருக்குது. தாந்திரிக முறைகள் அப்படிங்கிறது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட மனதோட சக்தி தான். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மனதோட சக்தியை தீர்க்கமா நம்புனீங்கன்னா உங்களால முடியாத எதுவுமே கிடையாது. ஈவன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணாலே பார்த்து ஒரு பொருளை தூக்கணும்னு நினைச்சா கூட முடியும். அதுக்கும் உங்களோட மனதோட சக்தி மட்டும்தான் காரணம். எல்லாமே மனதோட சக்தி இருந்தாவே போதுமானது. வெளியே யார்கிட்டயுமே எதையுமே அமைதியா இருந்து சொல்லாம பாருங்க. நிச்சயமா ரொம்ப விரைவா உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். புதிதா நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களா இருந்தாலும் உங்கள ஒருத்தரை வாரத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுத்து அவருக்கு உங்களுக்கு விருப்பமான பிடித்த கிஃப்ட் கொடுக்கலாம் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். அதோட மதிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்துல. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமானது. நம்மளுடைய சட்டை முனிநாதர் மற்றும் தமிழ்ச்சாண்டு மறக்காம ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கீழே கமெண்டா கொடுங்க. கமெண்ட்ல உங்களுடைய மெயில் ஐடியும் சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய கமெண்டை நாங்க ரீட் பண்ணிட்டு அதுல யாரு யூனிக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க சனிக்கிழமை அவங்களுடைய கிஃப்ட் நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இது போல வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.